AIADMK பொறுத்த வரைக்கும் இப்போதான் அவங்களோட கட்சிக்குள்ள வந்துட்டு ஒரு மிகப்பெரிய மகாபாரத போரே வந்துட்டு நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னா அது மிகையே ஆகாதுங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு sasikala ஜெயிலுக்கே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா இன்னொருத்தர் வந்துட்டு sasikala இடத்துல நின்று ஆட்சியும் பிடிச்சிட்டாரு. இது தொடர்பாக வந்துட்டு நீதி கேட்டு நான் வந்துட்டு பயணம் மேற்கொள்ள போறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய panneerselvam வந்துட்டு கிளம்பிட்டாரு. அதாவது அஇஅதிமுக வெற்றி பெற்ற 134 இடங்களுக்கும் வந்துட்டு panneerselvam நேரடியாக சென்று மக்களின் ஆதரவை பெறுவதற்காக ஒரு பயணத்தை மேற்கொள்ள போறாரு. அதுவும் நம்மளுடைய ஜெயலலிதாவின் அண்ணன் மகளான deepa கூட சேர்ந்துனா பாத்துக்கோங்க. கண்டிப்பா வந்துட்டு இந்த பயணம் வந்துட்டு அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல முடிவை தரும் அப்படின்னு சொல்லிட்டு அஇஅதிமுகவில் இருக்க எல்லாமே பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. panneerselvam த்தோட ஆதரவாளர்கள் மட்டுங்க. இப்ப எல்லாத்த விட ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது அஇஅதிமுகவில் அடுத்ததா வந்துட்டு ஒரு மிகப்பெரிய போரே வந்துட்டு இந்த விஷயத்துக்காக தாங்க இருக்கும். அது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்களாலும் அதுக்கப்புறமா வந்துட்டு ஜெயலலிதா அவர்களாலும் நிறுவப்பட்டு வந்த அஇஅதிமுக கட்சியோட இரட்டை இலை சின்னம் இருக்கு பாத்தீங்களா, அது யார் கைப்பற்றுவா அப்படின்ற விஷயம் தான் இப்ப ரொம்ப பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி சார் தான் வந்துட்டு அக்கட்சியின் முதலமைச்சரா இருக்காரு. அது மட்டும் இல்லாம அந்த கட்சியோட பொதுச் செயலரா வந்துட்டு இன்ன வரைக்கும் sasikala தான் வந்துட்டு இருக்காங்க. துணை பொதுச் செயலரா வந்துட்டு நம்மளுடைய டிடி தினகரன் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. ஸோ அந்த கட்சிக்கு வந்துட்டு இரட்டை இலை சின்னம் வந்துட்டு இவங்க கிட்டே இருக்குமா, அப்படி இல்லைன்னா வந்துட்டு மக்கள் கிட்ட வந்துட்டு தன்னுடைய அதிக பெரும்பான்மையை நிரூபித்து அதுக்கப்புறமா வந்துட்டு panneerselvam த்துக்கிட்ட தான் வந்துட்டு அந்த இரட்டை இலை சின்னம் போகுமா அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு அஇஅதிமுகவில் வந்துட்டு இருக்க நிர்வாகிகள் அனைவருமே வந்துட்டு இதை பத்தி மட்டும் தான் பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. ஏன்னா அந்த இரட்டை இலை சின்னத்துக்கு வந்துட்டு அந்த அளவுக்கு மதிப்பு இருக்குங்க. நம்மளுடைய எம்ஜிஆர் அவர்களால வந்துட்டு நிறுவப்பட்டது அஇஅதிமுக கழகம். அப்படிப்பட்ட இரட்டை இலை சின்னத்தை வந்துட்டு யார் வச்சிருக்காங்களோ கண்டிப்பா அவங்க கிட்ட தான் வந்துட்டு அஇஅதிமுக கட்சியும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப மக்களும் பேசிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.